ஒரு மனிதன் வாழ்க்கையில வெற்றி பெறணும், ஒரு விஷயத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா ஒன்பதுடன் குரு சம்பந்தப்படணும். துலா ராசிக்கு பாத்தீங்கன்னா இதுவரை வந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்த குரு இப்போ ஒன்பதாம் பாவத்திற்கு வருகிறார். அப்போ இந்த துலா ராசிக்கு குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதிலே குரு யோகத்தை தராரு. அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா துலா ராசிக்கு மூணாம் பாவத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார்.
முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் திருவான்மியூர் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. அது குரு பகவானினுடைய பயிற்சி. மே மாதம் பதினொன்னாம் தேதி குரு பயிற்சி நடக்குதுங்க, மத்தியானம் ஒன்று இருபத்தி எட்டுக்கு. இந்த குரு பகவானினுடைய பயிற்சிங்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதை விட எந்த இடத்த பார்க்கிறாரோ அதற்கு தான் நன்மைகளை கொஞ்சம் அதிகமாகவே தருவார். குரு இருக்கிற இடம் கெடுப்பாரு, பார்க்கிற இடத்துக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அது என்னங்க, குரு பார்வை ரொம்ப முக்கியம், குரு பார்வை எதற்கு ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன் கேளுங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இங்க மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேரும் கஷ்டம், அதிகப்படியான ஒரு சுமையை உங்களுக்கு தருது. அந்த சமயத்துல எல்லாருமே உங்க கூட இருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருக்கலாம். எல்லாரும் பக்கத்துல இருந்தாலும் கூட உங்களுடைய கஷ்டத்திற்கு அவங்களால ஒரு உதவி செய்ய முடியாத சூழ்நிலைக்கு அவங்க இருக்காங்க. உங்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கலாம், ஆனா அதற்கு சூழ்நிலை அவங்களுக்கு ஒத்துழைக்காம போயிடும். அப்போ உங்களுடைய கஷ்டங்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த சமயத்துல திடீர்னு உங்களுக்கு ரொம்ப வேண்டிய சகாயம் செய்யக்கூடிய ஒரு முக்கியஸ்தர் உங்களுக்கு ஃபோன் பண்றாரு. உங்க சூழ்நிலையை டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களை அவர் அப்படி பார்க்கிறார், உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்க்கிறார். அப்படி உங்களுடைய கஷ்டத்தை அவர் பார்த்து அவர் கஷ்டமாக அதை உணர்ந்து அதை உடனே நிவர்த்தி செய்கிறார் ஒரு ஃபோன்ல அப்படின்னா உங்களுக்கு எப்படி ஒரு டிராமாட்டிக்கான ஒரு மாற்றங்கள் வரும். அதுதான் குரு பகவானினுடைய பார்வை. அந்த குரு பகவான் பார்வை அப்படிங்கிறது எந்த இடத்தை பார்க்கிறாரோ அதுல இருக்கக்கூடிய கஷ்டத்தை அப்படியே மாத்திடுவாருங்க. குரு பகவானினுடைய பார்வை ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில ஒவ்வொரு கட்டத்தையும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னாங்க ஒவ்வொரு விதமான பாவத்தை குறிக்கக்கூடியது.
முதல்ல பாவம் காலபுருஷ தத்துவத்தினுடைய ஜென்மஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய தலை, நம்மளுடைய சுய கௌரவம், நம்மளுடைய நம்பிக்கையை குறிக்கக்கூடியது. நம்மளுடைய இரண்டாம் பாவங்கிறது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மூணாம் பாவம் சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. நாலாம் பாவம் அப்படிங்கிறது மாத்ருஸ்தானம், சொந்த வீடு, வசதி, வாகனம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஸ்தானம். ஐந்தாம் பாவம்ங்கிறது புத்திரஸ்தானம், புத்திரன் குழந்தைகளை தரக்கூடியது. அதே போல பூர்வ புண்ணியங்களை தரக்கூடியது, தெய்வ வழிபாடுகளை தரக்கூடியது. அதே போல ஆறாம் பாவம்ங்கிறது நமக்கு தரக்கூடிய நோய் நொடிகளை குறிக்கக்கூடியது, எதிரிகளை குறிக்கக்கூடியது. அதே போல நம் ஏற்படக்கூடிய கடனை உருவாக்கக்கூடியது ஆறாம் பாவம். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம் அப்படின்னு பேர். ஏழாம் பாவம் நம்மளுடைய வாழ்க்கை துணைவர், கூட்டு தொழில், கூட்டாளிகளை சொல்லக்கூடியது. எட்டாம் பாவம் மன கஷ்டத்தை தரக்கூடியது, தேவையற்ற மாற்றங்களை உருவாக்கக்கூடியது ஆயுள் ஸ்தானம். ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தையாரை கொடுக்கக்கூடிய பித்ருஸ்தானம் அப்படின்னு பேரு. பத்தாம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு பேரு. பதினோராம் பாவம் லாபஸ்தானம், பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானம். அதே போல வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஸ்தானமும் பனிரெண்டு. அப்போ இதுல எல்லா விதமான ஸ்தானங்களிலும் நல்லவைகளும் இருக்கு, கெடுவைகளும் அதுல கலந்தாப்புலதான் இருக்கு. அப்போ குரு பகவான் பார்க்கும்போது நல்ல ஸ்தானமாக இருந்தால் நல்லதை அதிகமா செய்வாரு, கெட்ட ஸ்தானத்தை பார்த்தாருன்னா அந்த கெடு பலன்களை கம்மியாக குறைப்பாரு, அந்த கெடு பலனை தவிர்த்து நல்ல பலனையும் உங்களுக்கு தருவார்.
நல்ல நேர்மை சிந்தனையும் தயால குணங்கள் வருங்காலத்திலே உண்டான சிந்தனை கொண்ட துலா ராசியாகிய உங்களுக்கு குரு பெயர்ச்சினால் ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்த குரு இப்போ ஒன்பதாம் பாவத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் பாவத்துல இருக்கக்கூடிய குரு வந்து யோகம், ஓடினவனுக்கு ஒன்பதுல குரு, ஆப்டுகிட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்னு ஒரு சொல்லாடல சொல்லுவாங்க. ஒரு மனிதன் வாழ்க்கையில வெற்றி பெறணும், ஒரு விஷயத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா ஒன்பதுடன் குரு சம்பந்தப்படணும். அப்பத்தான் அவனுக்கு வந்து ரொம்ப வெற்றிகள் நல்லா கிடைக்கும். அது மட்டுமல்ல, ஒரு நபர் அதிகமான கஷ்டங்களை அனுபவிக்கிறார் அப்படின்னா அவனுக்கு அஷ்டமஸ்தானத்துடன் சனி சம்பந்தப்பட்டு இருக்கணும். ஆக இந்த இந்த இடத்துல நம்ம குருவை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவத்துடன் சம்பந்தம் மட்டுமல்ல, ஒன்பதாம் இடத்திலேயே பரிபூர்ணமாக அமர்ந்திருக்கிறார்.
ஒன்பதாம் இடத்திற்கான சாரம் நூறு சதவீதம் வேலை செய்யும். ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ஸ்புடம் எழுபத்தைந்து சதவீதமான பலன்களை தரும். அப்போ இந்த துலா ராசிக்கு குரு பகவான் பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதிலே குரு யோகத்தை தராரு. இது முதல் விஷயம். என்னென்ன செய்வார் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். முதல்ல உங்களுக்கு வாழ்வாதாரத்துல உயர்வை தருவாரு. அப்புறம் உங்களுக்கும் உங்கள் மேல் அதிகாரிக்கும் ஏதாவது மனக்கசப்புகள் இருந்தால் நிவர்த்தியாகும். மேல் அதிகாரியிடம் உங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படுத்தி வைப்பாரு. அப்புறம் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சுய கௌரவம், சுய நம்பிக்கை, சுய ஆற்றல், மரியாதைகள் எல்லாமே உயரும். ஏன்னா ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் இதுவரை பல விதமான இடத்துல உங்களை தள்ளி வச்சிருக்கலாம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை தடுத்திருக்கலாம். என்னெல்லாம் நடந்ததோ, என்னத்தான் வந்து ஒரு விதைய மண்ணுக்குள்ள போட்டு மூடி வச்சாலும் அது வளர்வதை யாராலும் தடுக்க முடியாதோ, அது போல உங்களுடைய திறமைகள் பூமிக்குள்ள இருக்கக்கூடிய விதை வளருவது போல மெல்ல மெல்ல வளர போறக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் ஒன்பதுல இருந்து உறுதி செய்கிறார். அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்பதுல குரு இருக்கக்கூடிய காலம் புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய நல்ல பலனை உங்களுக்கு தரும். இன்ப சுற்றுலாக்கள் போகக்கூடிய அமைப்பையும் அது உருவாக்கும். பெரிய மகான்களினுடைய தரிசனம், அதே மாதிரி வந்து உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு நல்ல நபர்களினுடைய அறிமுகம், இது எல்லாத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நல்ல அமைப்புல இப்போ குரு பகவான் வந்து உட்கார்ந்திருக்காருங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் இந்த இடத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, குரு பகவான் ஒன்பதுல இருக்காரு. துலா ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு உடையவர் ஒன்பதாம் இடத்துல போறாரு. ஏழாம் பாவத்திற்கு உடையவர் ஒன்பதாம் பாவத்துல போறார். எப்போதுமே எந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்கோ அதை வச்சு ஒரு பலன் அப்படிங்கிறது இருந்தாலும், எந்த இடத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவர், எத்தனாம் இடாதிபதி எந்த இடத்துல இருக்காருங்கிறத பலன் பார்த்தா இன்னும் பலன் அதிகமாக கிடைக்கும். அதை வச்சு துலா ராசிக்கு மூன்றாம் ஆதிபதி ஒன்பதாம் பாவத்துல போறதுனால என்ன ஒரு அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில மாற்றங்கள் ஏற்படும். இடம் மாறுவதோ அல்லது தொழில் மாறுவதோ, உங்களுடைய வீட்டிற்கும் உங்களுடைய தொழில் ஸ்தலத்திற்கும் ரொம்ப இடம் இருக்கு, அலைச்சல்கள் அதிகமா இருக்கு, அல்லது என்னுடைய வேலையே அலைவதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய துலா ராசிக்காரங்க அவங்க எல்லாருக்கும் அலைச்சல் குறையும். உங்களுடைய இடம், இருப்பிடம், உங்களுடைய வேலை ரெண்டும் ரொம்ப பக்கத்துல பக்கத்துல வந்து இருக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அல்லது நான் வேலைக்காக என்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கேன் அப்படிங்கிறவங்க திரும்பவும் தன்னுடைய குடும்பத்துடன் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பை உருவாக்கும். அப்புறம் துலா ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு உடையவர் குரு பகவான். ஆறாம் இடத்திற்கு உடைய குரு பகவான் இப்போ வந்து ஒன்பதாம் பாவத்துல போறதுனால என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கடன் ஏற்படக்கூடிய அமைப்பை உருவாக்கும்.
என்னங்க சாமி ஒரு நல்ல சொல்ல சொல்ல மாட்டேங்கிறீங்களா, கடன் வரும்னு நீங்க சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஒரு சிலருக்கு கடன் அப்படிங்கிறது தேவையற்ற விஷயமாக இருக்கலாம். ஆனா ஒரு சிலருக்கு கடன்கிறது மிக மிக அவசியமானதாகவே இருக்கு. பலருக்கும் சரிதான். அதாவது நான் ஒரு வாழ்க்கையில முன்னேற வேணும், ஒரு தொழில் செய்யணும், ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடை வாங்கணும், அல்லது ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு எவ்வளவோ பேர் பார்த்தோம் அப்படின்னா யாருமே ஒரு விஷயத்த வாங்குறவங்க நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் முழுமையான பணத்தை கையில வச்சுக்கிட்டு வாங்குறது இல்லைங்க. எல்லாருமே இருபதுல இருந்து ஒரு முப்பது சதவீதம் கையில பணத்தை வச்சுக்கிட்டு மீதத்துக்கு அவங்க கடன் தான் வாங்குறாங்க. அந்த கடன் எதுக்காக அவங்க வாங்குறாங்கன்னா, இதனால நமக்கு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் வரணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் வாங்குறாங்க இல்லைங்களா? அதனால துலா ராசிக்காரங்களுக்கு இப்ப ஆறாம் இடத்திற்கு உடையவன், ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது கடனை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த கடனை கொடுக்கக்கூடிய ஸ்தானாதிபதி ஒன்பதாம் பாவத்துல போறதுனால கடனை அதிகரிப்பார், கடன் ஏற்படும். ஆனால் இந்த குருவாக இருந்து அவர் கடனை அவர் அபிவிருத்தி செய்வதனால நல்ல கடனாக இருக்கும், குடும்பத்திற்கு வளர்ச்சியான கடனாகவே அது அமையும். அதனால கடன் கொடுக்கிறப்ப கடன் வாங்குறப்ப தெளிவாக இருக்கணும். அதனால கடன் சாமி சொல்லிட்டாரு கடன் வாங்கிக்கலாம்னு ஏகத்துக்கு அதுக்குன்னு கடனை வாங்கிடாதீங்க. கடன் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த கடன் நமக்கு தேவையானதா, இந்த கடனை நம்ம திரும்பி கிராஜுவலா அடைச்சிட முடியுமா, இதனால நமக்கு நல்ல நிலைமைகள் ஏற்படுமா, இதனால செய்யக்கூடிய தொழிலோ இடமோ நமக்கு பிரதிபலனை கொடுக்குமா, இந்த பிரதிபலன் சீராக இருக்குமா அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சிட்டு அந்த கடனை நீங்க வாங்குங்க. அது ஒரு நல்ல விஷயம். அப்புறம் துலா ராசிக்கு குரு பகவானினுடைய பார்வை என்ன மாதிரி நன்மைகளை செய்யுதுங்கிறத தெளிவா கேளுங்க. ஐந்தாம் பார்வை குரு பகவானுக்கு உண்டது. அது துலா ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஐந்தாம் பாவமாக துலா ராசியவே பார்க்கிறார், உங்களை பார்க்கிறார். அதனால பொதுவாகவே துலா ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு அவ்வளவுதான். இவங்க எதை கணக்கு பண்ணாலும் புள்ளி விவரமா கணக்கு பண்ணுவாங்க. ஒரு ஒரு பாயிண்ட் கூட இருக்காது, ஒரு நூல் குறைவா இருக்காது, தெளிவாக சொல்லுவாங்க. அது மாதிரி ஆகிய துலா ராசி ஆகிய உங்களுக்கு இப்ப குரு பகவான் உங்க ஸ்தானத்தை பார்க்கறதுனால ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கீங்க. இது இப்படி இருந்தா சரியா வராதுன்னு உங்களை விட்டு விலகி போனவங்க கூட உங்ககிட்ட வந்து ஒண்ணு சேருவதற்கான வாய்ப்பு, அல்லது உங்க உங்களால தான் இது முடியும், நீங்க தான் எனக்கு நல்லது செய்யணும், உங்ககிட்ட இருந்ததுனாலதான் நான் வளர்ந்துட்டு இருந்தேன், அப்புறம் சரியானபடி அமைப்புல இல்ல அப்படின்னு உங்களுடன் ஒன்று சேருவதற்கான வாய்ப்பை குரு உருவாக்குவாரு. அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, துலா ராசிக்கு மூணாம் பாவத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். மூணாம் பாவம் அப்படிங்கிறது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் அல்லது மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நல்ல ஸ்தானம். அப்போ அந்த இடத்தை பார்க்கறதுனால மன தைரியம் அதிகரிக்கும். மனஸ்தானம் மூன்றாம் பாவம். அதனால என்ன பண்ணுவீங்க, முன்பை விட பல மடங்கு மன தைரியம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. எதனாலும் நம்ம கடப்போம், எதுனாலும் நம்ம செய்வோங்கிற ஒரு தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்பட போறீங்க. துலா ராசியினுடைய ஐந்தாம் பாவத்தை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறதுனால என்ன நன்மை அப்படின்னா, அந்த ஐந்தாம் பாவம் அப்படிங்கிறது உங்களுக்கு புத்திரஸ்தானம், அதே போல பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானம், குலதெய்வத்தின் அனுகிரகத்தை தரக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு பேர். அதனால குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். ஏற்கனவே குழந்தை இருக்கிறவங்களுக்கு கூட அடுத்த குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கும். அப்புறம் முக்கியமானது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப நாளா குலதெய்வத்தை போய் பார்க்கவே முடியலன்னு கவலையா இருக்கிறவங்க குலதெய்வத்தை போய் பார்க்கணுங்க. அங்க போனாதாங்க எங்களுக்கு ஒரு மனசு திருப்தி, அங்க போய் ஒரு பூஜையை போட்டாதான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம், அங்க போனாதான் எங்களுடைய மக்களை நாங்கள் பார்க்க முடியும், இதை வச்சுதான் எங்களுடைய சமூகத்துல எல்லாத்தையும் நாங்க ஒண்ணு சேர்க்க முடியும், இது எங்களுக்கு ஒரு ஃபேமிலி கேதரிங் மாதிரி, இதை செய்தாதான் எங்களுக்கு நல்லது நிறைய நடக்குது அப்படின்லாம் நினைக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு குலதெய்வ பூஜையை போடுவதற்கு வாய்ப்பை உருவாக்கும். ஏன்னா குரு பகவான் ஒன்பதாம் பார்வை, ஏன்னா குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ரொம்ப சிறப்பானது. அந்த சிறப்பான பார்வையினால உங்களுடைய குலதெய்வ ஸ்தானத்தை பார்க்கறதுனால இப்படியான நன்மைகளை தராரு. முன் சொன்ன மாதிரி எதுலெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னா, புதிய மாற்றங்கள் செய்யும் போதும் சில விஷயங்கள் கடன் வாங்கும் போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குங்க. செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு உகந்தமான வேல் மாறல் இதை படிங்க, அமோக வளர்ச்சிகள் உங்களுக்கு உண்டு.